பணம் இல்லாத வீட்டினிலே நிம்மதி இல்லை. அப்படி கோடி கோடியாக சேர்ந்து விட்டால் இன்கம் டேக்ஸ் தொல்லை, இன்கம் டேக்ஸ் தொல்லை. நாளுக்கு நாள் தங்க விலை ஏறுகின்றது. அதை பார்க்கின்ற பெண்கள் மனசோ மாறுகின்றது. இன்று குறையும் நாளை குறையும் ஏழை நினைப்பது. இன்று குறையும் நாளை குறையும் ஏழை நினைப்பது. தங்கம் போட்டால் தானே என்று கல்யாணம் நடப்பது, இன்று கல்யாணம் நடப்பது. பணம் இல்லாத வீட்டினிலே நிம்மதி இல்லை. அப்படி கோடி கோடியாக சேர்ந்து விட்டால் இன்கம் டேக்ஸு தொல்லை, இன்கம் டேக்ஸு தொல்லை. யார் மனசும் புண் பண்ணல. சிரிப்போம், சிந்திப்போம். வணக்கம்.